சாமானியர்களுக்கு வணக்கம். இன்றைய சிறப்பு விருந்தினர் கோவையிலிருந்து தமிழக பாஜகவின் மூத்த தலைவர் பொருளாளர் SR Sekar sir அவர்களை வந்து இன்றைய நிகழ்ச்சியில வந்து நம்ம இன்வைட் பண்ணியிருக்கோம். கேட்பதற்கு நிறைய இருக்கு, பேசுவதற்கு நிறைய இருக்கு. சார் மூஞ்சில வேற ஜென்ரலா நல்லா சிரிச்ச முகம், உனக்கு நிறைய சிரிப்பு இன்னும் கொஞ்சம் அதிகமா இருக்கு. சந்தோஷப்படலாம். ஏன்னா நிச்சயமா வந்து இந்தியா போன்ற இவ்வளோ பெரிய நாடுல வந்து மூன்றாவது முறையாக ஃபுல் மெஜாரிட்டியில வந்து பிஜேபி வரும் அப்படின்னு சொல்லி எல்லா கருத்து கணிப்புகளும் சொல்லியிருக்கு. இன்ஃபேக்ட் ஜென்ரலா பிஜேபிக்கு நம்பர் கம்மியா கொடுக்குற கருத்து கணிப்புகளுமே இந்த வாட்டி வந்து என்ன பண்ணிருக்காங்க, இல்ல இல்ல இது ரொம்ப ஒரு டிசிசிவ் டிசிஷன் அப்படின்னு சொல்லியிருக்காங்க. சோ இதை பத்தி கேட்பதற்கு தான் வந்து சார் இன்றைக்கு அழைச்சிருக்கோம். சார் வணக்கம்.
வணக்கம் நாகராஜ், வணக்கம் சாமானியன் நேயர்கள்.
சார் அதான் சொன்னேன், பிரகாசமா இருக்கே சார் மூஞ்சி, எக்ஸ்ட்ரா எக்ஸ்ட்ரா பிரகாசம், எக்ஸ்ட்ரா ஒரு சிரிப்பு, என்ன காரணம் சார்?
நீங்க சொல்லுவது உண்மை. காரணம் என்னன்னா, முதல் இரண்டு ஃபேஸ்ல பெரிய அளவுல வந்து பிஜேபி சைட்ல இருந்து காங்கிரஸ் மேல அக்யூசேஷன், காங்கிரஸ் வந்து பிஜேபி மேல எல்லாம் வளர்ச்சி சம்பந்தமாகவே வந்து விவாதங்கள் போயிட்டு இருந்துச்சு. 3 4 5 6 3 4ல வந்து காங்கிரஸ் அப்படியே அதனுடைய விஷயத்தை திசை திருப்பியது, ரெகுலர் காங்கிரஸாக மாறியது. அதாவது அக்யூசேஷன், பொய், புனை சுருட்டு, நடக்க முடியாத சேலஞ்சஸ், நடக்க முடியாத நடத்த முடியாத வாக்குறுதிகள், இதெல்லாம் கொடுக்க ஆரம்பிச்சிச்சு. பிஜேபி சாதாரண இதுக்கெல்லாம் எதிர்வினை ஆற்றாது. ஏன்னா காரணம், நம்ம கை ரொம்ப பவர்ஃபுல்லா இருக்கும், நிறைய வலுவாக நாம் 10 ஆண்டுகள்ல செய்திருக்கிறோம், அதை சொன்னாலே கிடைக்கும்னு. ஆனா இந்த முறை எங்களுடைய போல் ஸ்ட்ராட்டஜியை மாற்றணும், எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்சோம். எதிர்வினை ஆற்ற ஆரம்பிச்ச உடனே இன்னைக்கும் எனக்கு மோடிஜியை பார்த்தால் நான் கேட்கணும்னு நினைக்கிற கேள்வி, என்னுடைய மனதில் ஆறாத கேள்வி இன்னும் ஒண்ணு இருக்கு. 10 ஆண்டுகள் ஆகியுமே இந்தியாவுடைய பிரஸ் நமக்கு அகேன்ஸ்டா தான் இருக்கு. மேஜர் பிரஸ் அத்தனையுமே அகேன்ஸ்டா தான் இருக்கு. நீங்க 10 ஆண்டுகள் ஏராளமான சாதனை செஞ்சீங்க, இதை மட்டும் ஏன் செய்யாம விட்டீங்க அப்படின்னு அவர் கேட்கணும்னு நான் இன்னும் வச்சிருக்கேன், கேட்பேன். அவர் 10 ஆண்டுகள்ல இந்த கடைசி 3-4 வாரங்கள்ல மிக கடுமையாக அவ்வளவு பொய் புனை சுருட்டு குற்றச்சாட்டுகள் பிஜேபி மேல. அதனுடைய விளைவுல வந்து அவர்களாக பிஜேபிக்கு வந்து வாய்ப்புகள் குறையுது அப்படிங்கிற மாதிரி பேச ஆரம்பிச்சு ஒரு அவநம்பிக்கையை வாக்காளர் மத்தியில உருவாக்க முடியல, பிஜேபி மற்ற கட்சிகள் மத்தியில உருவாக்க முயன்றார்கள்.
அந்த முயற்சி எல்லாம் நேற்று opinion poll, that is exit போல்ல தவிடுபொடி ஆயிடுச்சு இல்ல. அதனாலதான் எனக்கு சந்தோஷமாக நான் சிரிச்சேன். நான் 1 2 ஃபேஸ் முடிஞ்ச உடனேயே நம்ம வெற்றி பெற்றுருவோம்னு எனக்கு நன்றாக தெரியும். 3 4 5 6 ஒவ்வொன்றுலையும் ஏறிக்கிட்டு வந்தது தெரியும். ஆனாலும் பிரச்சாரங்கள் எதிரணியில மோசமாக இருந்ததுனால உள்ளுக்குள்ளார ஒரு இனம் தெரியாத இனம் புரியாத பயம் இருந்துச்சு. அந்த பயத்தை வெளிப்படையாக எக்ஸிட் போல் வந்து விலக்கிடுச்சு, நிராகரிச்சிருச்சு. அதனாலதான் கொஞ்சம் சந்தோஷமா சிரிச்சேன். நாம வந்து கோல் செட்டிங் அண்டு இதுல வந்து பிரச்சாரத்தை நோக்கிய பயணத்துல 400 போல செட் பண்ணோம். 400 இல்லை 400 இல்லைன்னு தான் இவங்க சொல்ல வேண்டிய கட்டாயத்தில் இருந்தாங்க. ஆனா திசையை மாற்றினார்கள். மாற்றுகின்ற போது எவ்வளவு பெரிய பலசாலியா இருந்தாலும் கூட கொஞ்சம் பயம் வரத்தான் செய்யும். அதனாலதான் கொஞ்சம் உள்ளுக்குள்ள ஓடிக்கிட்டு இருந்த பயத்துக்கு நேற்று இல்லை இல்லை நீ வெற்றி பெற்று விட்டாய் என்று சொல்லி நம்மை தூற்றிய அதே பிரஸ் வந்து உண்மையை சொல்ல வேண்டிய கட்டாயத்துக்கு இட்டு செல்லப்பட்டு அதை கண்ணால பார்த்ததுனால் வந்த புன்னகை சந்தோஷம்.
சார், நான் வந்து சீனை கொஞ்சம் 99க்கு வந்து கொண்டு போகணும்னு நினைக்கிறேன் சார். இன்னைக்கு வந்து though results are not come, but இதை பத்தி நான் பேசணும்னு நினைக்கிறேன். 99ல வந்து ஜெயலலிதா அம்மா வந்து நம்ம அரசாங்கத்தை கவுத்தாங்க. ஒரே ஒரு ஓட்டுல நம்ம மிஸ் பண்ணோம், ஹோல் கவர்மெண்டே நம்ம மிஸ் பண்ணோம். அப்போ வாஜ்பாய்ஜி சொல்றாரு, இது மாதிரி வந்து நாங்க திரும்பி வருவோம், பெருசா வருவோம், மெஜாரிட்டியா இதுக்குள்ள வருவோம் அப்படின்னு சொல்றாங்க. இப்போ மூன்றாவது முறையாக ஒரு டிசிசிவ் மெஜாரிட்டியா நமக்கு வந்து வரப்போகுது. பட் அதோட முக்கியமான விஷயம், we are very closely competing with ADMK இந்த ஓட் பர்சன்டேஜ்ல. 6 முறை ஆண்ட கட்சி, அந்த மாதிரி பல விஷயங்கள் சொன்னாலும் சில போல்ஸ்டர்ஸ் என்ன சொல்றாங்க அப்படின்னா, ஓட் ஷேர்ல வந்து பிஜேபி வந்து NDA as NDA whole unit வந்து ஏடிஎம்கே தாண்டுன்றாங்க. சில பேர் என்ன சொல்றாங்கன்னா, ஏடிஎம்கேக்கும் என்டிஏக்கும் மொத்த டிஃபரன்ஸே ஒரு 1-2% தான் இருக்கும். You're either close or you're ahead of ADMK அப்படின்னு தான் இருக்கு. அதை கேட்கும் போது எவ்வளவு சந்தோஷமா இருக்கு சார் உங்களுக்கு?
இது ஏடிஎம்கேக்கும் பிஜேபிக்கும் very close and neck to neck fight அல்லது போட்டி என்று நீங்கள் சொல்வதை என்னால் ஏற்றுக்கொள்ள முடியாது. இதெல்லாம் வந்து ஒரு 3 4 5 மாசத்துக்கு முன்னால் இருக்கக்கூடிய பேச்சு. BJP is far ahead. ஏன் சொல்ல வரேன்னு கேட்டீங்கன்னா, ஆல் இந்தியாவில் ஒரு ஒண்டர்ஃபுல் தலைமை, நிரூபிக்கப்பட்ட வெற்றியாளர், நிரூபிக்கப்பட்ட கவர்மெண்ட், நிரூபிக்கப்பட்ட சாதனைகள், உலகம் போற்றுகின்ற புரட்சிகரமான திட்டங்கள், அதை செயல்படுத்திய விதம், உலக நாடுகளில் ஒரு பெரிய தலைமை தாங்குகின்ற பண்பு, அவர்களே பாராட்டுகின்ற விதம், அடுத்த 20 ஆண்டுகள் 25 ஆண்டுகளை நோக்கிய திட்டம், அதற்கு தான் நான் வேலை செஞ்சுட்டு இருக்கேன்னு சொல்லக்கூடிய ஒரு ஒப்பந்த தலைவர் நரேந்திர மோடி ஆல் இந்தியா லெவல்ல இது ஏன் நானா வந்து பெருசா வரிசைப்படுத்தி இந்த விஷயங்கள்லாம் சொல்ல, எல்லாரும் இதான் சொல்லிட்டு இருக்காங்க, இதான் நடந்துகிட்டு இருக்கு. தமிழ்நாட்டுல அதே மாதிரி ஒரு ஃபுட் பிரிண்ட், ஒரு ப்ளூ பிரிண்ட் அண்ணாமலை.
அவர் வயசுல பாதி வயசுல ஒரு ப்ளூ பிரிண்ட், பயங்கரமான அபிமன்யு மாதிரி ஒரு மாபெரும் வீரன், அர்ஜுனன் மாதிரி டெல்லியில அவர் இருக்கிறப்ப அந்த வேகத்துல போகின்ற போது ADMK is not at all before us, not at all nearer us. தலைமை கிடையாது, லட்சியம் கிடையாது, கொள்கை கிடையாது. இதெல்லாம் இப்ப சொல்ல என்னைக்குமே கிடையாது. ஜெயலலிதா இருந்தாங்க, அதனால ஒரு மிகப்பெரிய சக்தி. எம்ஜிஆர் இருந்தா அதனால ஒரு மிகப்பெரிய சக்தி, அதனால அவங்க வந்திருந்தா. இப்ப எதுவுமே கிடையாது. அவர் உருவாக்கி வைத்து வச்சு போன ஓட் பேங்க் கொஞ்சம் இருக்கு, அந்த ஓட் பேங்க் கொஞ்சம் கொஞ்ச நாளைக்கு இருக்கும், அவ்வளவுதான். அதனால ஏடிஎம்கே எங்களுக்கு போட்டி அல்ல. கொள்கை ரீதியாக, சித்தாந்த ரீதியாக, அமைப்பு ரீதியாக எங்களுடைய போட்டியாளர் திமுக தான். அதை நோக்கிய அழுத்தம் திருத்தமான போர் அதுதான் பிஜேபி செய்து கொண்டிருக்கிறது. அதனால இப்ப இந்த தடவை ஏடிஎம்கே வாங்குவதெல்லாம் மச்சம், அதிர்ஷ்டம், இத்தனை நாள் ஆட்சியில் இருந்ததால் கிடைத்த அதனுடைய ஷேடோ ரிஃப்ளெக்ஷன். அந்த சூரியனுடைய சூடு பட்டு சூரியன் மறைந்ததுக்கு அப்புறம் சூடு கொஞ்சம் இருக்கும்ல, அந்த மாதிரி. அதனால ஏடிஎம்கே எங்களுக்கு போட்டியாளர் இல்லை, நேரத்து வந்ததுங்கிறது ஒரு பெரிய விஷயம் இல்லை. ஏடிஎம்கே வந்து எங்களுடைய வெற்றியை பாதிக்காது. ஏடிஎம்கேயால் எங்களால் ஒன்றும் செய்ய முடியாது. வெளிப்படையாக நான் அதை சொல்றேன். ஒருவேளை கூட்டணியில் இருந்தால் கூட நான் அதை சொல்லுவேன். கூட்டணியில இருக்கக்கூடாது, தனியாக பலத்தை காண்பிக்க வேண்டும் என்று அண்ணாமலையினுடைய முயற்சிக்கு முழுமையாக ஆதரவு தெரிவித்த மூத்த தலைவர்களிலே நானும் ஒரு.
Sir, coming back to numbers, election is always numbers தான். எல்லா போஸ்டர்ஸும் எல்லாருமே வந்து தமிழகத்தை பொறுத்தவரை வந்து பாஜகவுக்கு 20% கிட்ட எல்லாருமே கொடுத்துட்டாங்க sir. But number of seats வரும்போது ஒருத்தர் 1 கொடுக்குறாரு, ஒருத்தர் 2 கொடுக்குறாங்க, ஒருத்தர் 5 கொடுக்குறாங்க. எல்லாரும் காமனா வந்து சொல்ற ஒரு தொகுதி திருநெல்வேலியா இருக்கு. ஆனா கோயம்புத்தூரை எல்லாருமே சொல்லல. டைம்ஸ் now வந்து என்ன பண்ணிருக்குன்னா, கோயம்புத்தூர்ல சிங்கை ராமச்சந்திரன் ஜெயிப்பார் அப்படின்னு சொல்லியிருக்கு. இன்னும் 2-3 போல் தந்தி டிவில பாத்தீங்கன்னா வந்து என்ன சொல்லியிருக்காங்க, டிஎம்கேக்கு ஒரு எட்ஜோ இருக்கு, பட் ஒரு க்ளோஸ், எல்லாருமே க்ளோஸ் ஃபைட்னு ஒரு விஷயத்த சொல்றாங்க, பட் மாத்தி மாத்தி சொல்றாங்க. சோ இது எப்படி பாக்குறீங்க? கோயம்புத்தூரை பொறுத்தவரை என்ன நடக்கும்?
சார் எப்படி சார் அண்ணாமலை ஜெயிப்பாருன்னு சொல்லுவாங்க? எப்படி ஜெயிப்பாருன்னு சொல்லுவாங்க? சொல்லிட முடியுமா அவங்களால? சொல்றதுக்கு அவங்க மனசு இடம் கொடுக்குமா? முதல் முறையாக அரசியல் களத்துல வேகமாக வருகின்றவர்களை, இதுவரை வாழ்ந்து அனுபவித்தவர்கள், ஆண்டு அனுபவித்தவர்கள் அவ்வளவு ஈஸியா இடம் கொடுத்துட மாட்டாங்க. அதனால அவர் ஜெயிப்பாருன்னு சொல்ல மாட்டாங்க, நிச்சயமா சொல்ல மாட்டாங்க. பாருங்களேன், தந்தியை பாருங்களேன், தந்தி எந்த அளவுக்கு மாறிடுச்சுன்னா 30, 30.5, 31. நாளைக்கு எப்படி இருந்தாலும் சமாளிச்சுக்கலாம்ல. யார் ஜெயிச்சாலும் அவங்களுக்கு சாதகமா இந்த ஸ்டேட்மெண்ட்டை வச்சுக்கலாம்.
மிகப்பெரிய வெற்றியில வராரு. ஏன் சொல்றேன்னு கேட்டீங்கன்னா, நான் வந்து பாஜக அண்ணாமலையுடைய மிகப்பெரிய ஆதரவாளன், அண்ணாமலை பிஜேபிக்கு வந்ததுனால ஆனந்தப்படுவோம், அதன் மூலமாக பாஜக மாபெரும் வெற்றி அடையும், இது நாள் வரை தமிழகத்தில் இல்லாத அளவுக்கு பாஜக கால் ஊன்றி விட்டது, வேறு ஒன்று விட்டது, ஆகவே அதன் காரணமாக அல்ல. தேர்தல் நாளன்று, ஓட்டுப்பதிவு நாளன்று கிட்டத்தட்ட ஒரு 100ல இருந்து 110 தொகுதிகள், 110 வாக்குச்சாவடிகள் நான் விஜயம் செஞ்சேன் காலையில இருந்து. நான் என்னுடைய 45 ஆண்டு கால அரசியல் வாழ்க்கையில, குறிப்பா பிஜேபி வாழ்க்கையில பார்க்காத விஷயங்களை எல்லாம் பார்த்தேன். கிட்டத்தட்ட 50% பூத்துக்கு மேல எங்களால வந்து 50% பூத்துக்கு மேல எங்களால வந்து பூத் ஏஜென்ட்டை போட்டது இதுவரையில இல்லை. ஆனா 100% பூத்துலயும் பூத் ஏஜென்ட் இருந்தாங்க. இளைஞர்களால் நிரம்பி வழிந்தது பாஜகவுடைய பூத்து. பாஜக பூத்துல தான் வாக்காளர்கள் வந்து அவங்களுடைய வாக்குச்சீட்டை வெரிஃபை பண்ணிட்டு போனாங்க. நான் அங்க உட்கார்ந்து இருக்கிறப்ப இந்த பக்கம் திமுக, அந்த பக்கம் அண்ணா திமுக, அந்த பக்கம் பாஜக இருக்கிறப்ப பாஜக தான் 20 பேர் நிக்கிறாங்க. மற்ற ரெண்டு பூத்துலயும் ஆளே காணும். அதுல உட்கார்ந்து இருக்கிறவர்களுக்கு ஒரு உணர்வு, ஒரு சந்தோஷமே இல்லை. ஏதோ கடனுக்காக உட்கார்ந்தவங்க மாதிரி இருந்தாங்க. இந்த பூத்துல உட்கார்ந்த இளைஞர்கள், பொங்கி ஒழிகின்ற இளைஞர்கள், மாணவர்கள். எல்லாரோட பியூட்டி என்னன்னு கேட்டா, என்னை கட்சியில் தெரியாதவர்களே கிடையாது. ஆனா அங்க உட்கார்ந்து யாருக்குமே என்ன தெரியல. புதுசு, புது ரத்தம், எனக்கும் யாரையும் தெரியல, ஆர்வத்தோடு வந்து உட்கார்ந்துருக்காங்க. இந்த அண்டர் கரண்ட் உட்கார்ந்த வாக்குச்சாவடி ஏஜென்ட், பூத் ஏஜென்ட், வந்த ஏராளமான வாக்காளர்கள், பிஜேபியினுடைய பூத்தை நோக்கி வந்த வாக்காளர்கள், மேல்தட்டு மக்கள் ஓட்டே போட்டது இல்லை, ரேஸ் கோர்ஸ் எல்லாம் ஓட்டே போட்டது கிடையாது. ஃபுல் பிளேஜ் ஓட்டு, Upper middle class, middle class ஓட்டு போடுறது மிக குறைவு. அது உயர்தட்டு வர்க்கமான சில ஜாதிகளை சேர்ந்தவர்கள் வெளியே வர மாட்டாங்க அவர்கள். இதெல்லாம் நான் பார்க்காத விஷயங்களை பார்த்தேன். இதெல்லாம் வெளியில தெரியாது, நீங்க நம்பர்ல மறைச்சிருவீங்க. 55% 60% வந்துடும் இதெல்லாம். இந்த உணர்வுகள் பத்திரிகைகளில் எழுதப்படுவதில்லை. இந்த உற்சாகம், இந்த புதிய விஷயம் அவருடைய கண்ணிலே பட்டாலும் கூட ஒன்றும் செய்ய மாட்டாங்க. ஏன்னா இது பிஜேபிக்கு சாதகமான விஷயங்களை தனியாக. இந்த சாதகமான விஷயங்களை பார்த்ததால், இந்த அண்டர் கரண்ட்டை பார்த்ததுனால நான் சொல்றேன், ஒரு 1967 இப்போது திரும்பும் என்று நான் சொல்கிறேன். நீங்க அத்தனை பேருமே போன தேர்தலினுடைய வாக்கு சதவீதத்தை வச்சுதான் எழுதிட்டு இருக்கீங்க. உங்க ஒப்பீனியன் முழுசா அதை வச்சுதான் போய்கிட்டு இருக்கு. எக்ஸிட் போல் வெளியில வர்றவங்க கூடிய நம்பரை வச்சுதான் சொல்லிக்கிட்டு இருக்கீங்க. உள்ள நடந்த உணர்ச்சி பிழம்புகள், உணர்ச்சி போராட்டங்கள் அதெல்லாம் பார்த்தது இல்லை, நீங்க பார்க்கல.
அதை பார்த்தேன். அதனுடைய விளைவாகத்தான் சொல்லுகிறேன். நீங்க 30, 30.5, 31 எழுதுங்க, தந்தி டிவி எழுதுங்க. உங்களுக்கு யார் சொல்லி கொடுக்குறாங்க, உங்களுக்கு யார் ஏஜென்ட், அவங்களுடைய அரசியல் பின்பலம் என்ன, கொள்கை சித்தாந்தம்லாம் எங்களுக்கு தெரியும், எழுதுங்க. ஆனா இந்த விஷயங்களை நீங்கள் பார்த்திருக்க மாட்டீர்கள். அதனால உங்களுடைய எழுத்து பிழையாகாது, தோல்வியாகும், முரணாகும், தோற்று போகும். பார்க்க போகிறீர்கள். அண்ணாமலை மாபெரும் வெற்றி பெறப் போகிறார்.
ஓகே சார், அண்ணாமலை மாபெரும் வெற்றி பெறுகிறார் சொல்றீங்க. பட் அவங்க வந்து ஒரு காரணம் சொல்றாங்க, சூலூர்லயும் கவுண்டம்பாளையம்ல ஓட்டு அதிகம், அங்க போலிங் அதிகம், ஆனா அங்க வந்து பிஜேபியால வந்து ஒரு பிரசன்ஸ் கொண்டு வர முடியல அப்படின்ற ஒரு வார்த்தையை வந்து சொல்றாங்க. இன்ஃபேக்ட் அவங்க என்ன சொல்றாங்க, சூலூரை மெயினா வச்சே வந்து இது ரெண்டு ஊர்லயும் அது அதிக ஓட்டு வந்துச்சு, இங்க அதிக ஓட்டு வந்தா திமுக தான் நிறைய ஓட்டு விழும், அதுக்கப்புறம் தான் ஏடிஎம்கே, அதுக்கப்புறம் தான் பிஜேபி, அதனாலதான் தோக்குறாரு அப்படின்ற விஷயத்தையும் சொல்றாங்க. அந்த சூலூர் கவுண்டம்பாளையம் தான் ரொம்ப காயினேஜ் பண்ணி எல்லாருமே பேசிட்டு இருக்காங்க. நீங்க அதை எப்படி பாக்குறீங்க?
சார், நான் இந்த மாதிரி நொண்டி சாக்குகள், அங்க ஓட்டு ஜாஸ்தி இருக்கு, இங்க ஓட்டு ஜாஸ்தி இருக்கு, அதனால நாங்க ஜெயிக்க போறோம் சார், அண்ணாமலை ஜெயிக்க போறார், நீங்க தோக்க போறீங்க, பார்க்க போறீங்க. இன்னும் 48 மணி நேரம் நான் வெயிட் பண்ணுங்க, நடக்க போகுது. நான் காரணங்களை சொல்ல தயாராக இல்லை, நான் உணர்ச்சியை சொல்லுகிறேன். ஓட்டு போட வந்த ஒரு புதிய எழுச்சியையும் புதிய சமுதாயத்தையும் சொல்லுகிறேன். இதுவரை வந்து வாக்கு அளிக்க வராமல் இருந்த அந்த செக்மெண்டினுடைய எண்ண கிடக்கையை சொல்லுகிறேன். நம்ம அடிப்போங்க, ரிசல்ட் சொல்ல போகுது. உங்களுக்கு சாதகமா சொல்லிக்கிறேன் சார். கார்கே சொன்னார் 295 சீட்டு வச்சு ஆட்சி அமைக்க போறேன்னு சொன்னாரு. ஆனா கெஜ்ரிவாலுக்கு பிரிவு உபச்சாரம் நடத்தி ஜெயிலுக்கு அனுப்புறதுக்காக ஒரு கூட்டத்தை வந்து போட்டுட்டு போயிட்டாங்க. அச்சா, என்ன வேணாலும் சொல்லிக்கலாம். தோற்க போவர்கள் காரணங்களுக்கு தேடி அலைகிறார்கள். அதில் ஒன்று தான் சூலூரும் பல்லடம்.
ஓகே சார், நேற்று அண்ணாமலை சார் வந்து இன்டர்வியூ கொடுக்கும்போது என்ன சொன்னாரு, இதுக்கு மேல இந்த நார்த் சவுத் டிவைட்லாம் இருக்காது, இந்த தேர்தல் முடிவு வந்தவொடனே இந்தியா முழுக்க ஒரு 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 ஈக்குவல் டிசிஷன் இருக்கும்னு சொன்னாரு. எக்ஸிட் போலும் அதை வந்து பிரதிபலிச்சது. ஃபார் எக்ஸாம்பிள் ஒரிசா, தெலுங்கானா இந்த ஊர்லாம் வந்து எக்ஸ்ட்ராடனரி ஒரு பர்ஃபார்மன்ஸ் இருக்கு. இன்ஃபேக்ட் ஹைதராபாத் மீட்டிங்லேயே வந்து ஆப்ரேஷன் சவுத் அப்படின்னு சொல்லி தான் வந்து மூவ் பண்ணாங்க. நிறைய பாஜகவோட முக்கியமான ஈவெண்ட்டை வந்து சவுத் இந்தியாவில வச்சாங்க. பிரதமர் மோடி அவர்கள் 2024 அதிகமா டெல்லியை தவிர டிராவல் பண்ண ஒரு ஊரா வந்து தமிழகம் இருக்கிறது. இப்போ கூட 3 நாள் வந்து கன்னியாகுமரியில வந்து தியானம் செய்து டைம் ஸ்பெண்ட் பண்ணிட்டு போனாரு. திருவள்ளுவர் சிலையை வந்து திருவள்ளுவர் பாதத்துக்கு மாதம் இது பண்ணிட்டு அவர் வணங்கிட்டு அழகான அந்த விவேகானந்தர் இந்த லெட்டர் எல்லா இடத்துலயுமே வந்து வந்துட்டு இருக்கு. இந்த சதர்ன் ஸ்ட்ராட்டஜி ஒரு பெரிய இம்பாக்டை வந்து பாஜகவுக்கு கொடுத்துருக்கு.
பிளஸ் அந்த காஷ்மீர்லிருந்து கன்னியாகுமரி வரை போன தேர்தல் வரை ஒரு காவி அலைன்ற விஷயத்த சொல்ல முடியாம இருந்தபோது இந்த தேர்தலில் நிச்சயமாக ஒரு காவி அலை அப்படின்றத எக்ஸிட் போல் வந்து காமிச்சிருக்கு. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? இந்த லுக் சவுத் அப்படின்ற ஒரு விஷயம் வந்து எவ்வளவு பெரிய தாக்கத்தை இந்த தேர்தலில் ஏற்படுத்திருக்குன்னு நினைக்கிறீங்க சார்?
நாகராஜ், வந்து நீங்க கேள்வியிலேயே நிறைய பதில் சொல்லிட்டீங்க. உங்களுடைய கேள்வியே மிகப்பெரிய எனக்கு பதிலாக அமைந்து விட்டது. அதனால் அதை நான் திருப்பி சொல்வதற்கு தயாராக இல்லை. ஆனா எக்ஸிட் போலினுடைய நாங்க சொன்னா ஒத்துக்க மாட்டாங்க. எக்ஸிட் போல்னு அவங்க சோகால்டு செஃபாலஜிஸ்ட் எல்லாம் உட்காந்து போட்டு ஒரு 11 கம்பெனி நேற்றுக்கு போட்டு எக்ஸிட் போல்ல போட்டு இல்லாத ஆந்திர பிரதேசத்தில் இப்போ 16 17 சீட்டு, ஏற்கனவே இருக்கிற தெலுங்கானால இம்ப்ரூவ்மெண்ட்டு, ஒடிசால வந்து அவரு பட்நாயக்க மீறிய அளவுல நம்மளுடைய வாக்கு, அப்புறம் மத்திய பிரதேச ரிப்பீட் ஆகுது, குஜராத்ல அப்படியே ரிப்பீட் ஆகுது, கேரளா உள்ள என்ட்ரி ஆகுது, தமிழ்நாட்டுல நீங்க அரைகுறை மனதோடு மிகப்பெரிய வெறுப்போடு 3 சீட்டு நீங்க சொன்னாலும் அது 10 சீட்டுக்கு போகுது. இப்படி பல்வேறு விதமான விஷயங்களை இப்போது எக்ஸிட் போல்ல சொல்லியிருக்காங்க. எக்ஸிட் போல் உணர்த்தி இருக்கிறது. ஆகவே இயல்பாகவே மோடி அவர்கள் தமிழகத்தின் மீது மிகப்பெரிய பாசம் வைத்தவர். அவர் RSS முழுநேர ஊழியராக இருக்கிறப்ப தமிழ்நாட்டில் தான் இருந்தார். தமிழ்நாட்டினுடைய கோவில்கள், கலாச்சாரங்கள் அவருக்கு ஈடுபாடு உடையது. அதனால்தான் தமிழ் சம்பந்தமாக நிறைய விஷயங்கள் எப்போதுமே சொல்லுவார். தமிழ்லேருந்து மேற்கோள்கள் காட்டுவார். இப்போது அந்த நரேந்திரனுடைய இடத்துல இந்த நரேந்திரன் வந்து தவம் செய்துட்டு போயிருக்காரு. அதனால இப்ப இருக்கக்கூடிய சூழ்நிலையில வந்து நார்த் சவுத் டிவைடு இல்லாமல் அவை ஒன்று சேர்கிறது. டிவைடு உருவாக்கியதே காங்கிரஸ்காரன் தான். டிவைடு உருவாக்கி வச்சுக்கிட்டு இருக்கிறது திமுக அன்னைக்கு. ஆனால் இதை மக்கள் நிராகரித்து விட்டார்கள் என்பதற்கு இப்போது ஓட்டினுடைய பர்சன்டேஜஸ், ஓட்டினுடைய எண்ணிக்கை, பிஜேபியினுடைய வளர்ச்சி, பிஜேபியினுடைய என்ட்ரி, இதெல்லாம் நிரூபித்துக் கொண்டிருக்கிறது. எனவே இந்த தேர்தல் என்னை பொறுத்த மட்டும் இது ஒரு புதிய யுகத்தை உருவாக்குகின்ற தேர்தல். மூன்றாவது முறையாக பாஜக அளிக்கப்படுகின்ற வாக்கு 2047 நோக்கிய தமிழ்நாடு இந்தியாவுடைய பயணத்துக்கான அச்சாரம். அதனால பாவம் திமுக அதுக்கெல்லாம் பேசுறதுக்கு பாயிண்ட் இல்லாம போச்சு. பாவம் கம்யூனிஸ்ட் ஆல் இந்தியா பார்ட்டியாக தொழிலாளர் வர்க்கத்தை பேசினாலும் அந்தந்த லோக்கல்ல கூட்டு சேர்ந்து நாரி நிலங்குலைஞ்சு போச்சு. உள்ளூர்ல அவங்களோட சேர்ந்து இன்னும் தன்னை சிறுமைப்படுத்தி கொண்டு காணா போயிடுச்சு. அங்கங்க மாநில கட்சிகள் எல்லாரும் தன்னுடைய மாநிலத்துக்கு நன்மை செய்கிறேன் என்று சொல்லி தேசியத்தை புறக்கணிக்கின்ற நிலைமை இனி எடுபடாது என்பதை மக்கள் உணர்த்த ஆரம்பித்து விட்டார்கள். அதனாலதான் உத்தரப்பிரதேசத்துல இருக்கிற உள்ளூர் கட்சியெல்லாம் வர முடியல, மத்திய பிரதேசத்துல காங்கிரஸ் தான் இருக்கு, அது ரைட்டு. ஒடிசாவினுடைய கட்சி வர முடியல, ஜார்க்கண்ட் அடி பயங்கர அடி மரணடி ஜார்க்கண்ட் முக்தி மோர்ச்சாக்கு.
டெல்லியில அவர் என்னமோ பண்ணாரு, பாவம் அவருக்கு பெரிய விசாரணை உள்ள ஆரம்பிச்சுட்டாங்க, அவருக்கு இருக்கிற சீட்டெல்லாம் போக போகுது. பஞ்சாபுக்குள்ள பிஜேபி நுழைய விட மாட்டேன் நாங்க. இப்ப பார்த்தா பஞ்சாப்ல இருக்கிற 3ல 2 பங்கு நம்ம அடிச்சு தள்ளிட்டு போயிட்டு இருக்கோம். இதெல்லாம் நம்பர் எண்ணிக்கையில வந்து மக்கள் தங்களுடைய உணர்வுகளை காட்டியிருக்கிறார்கள். காட்டுறது இன்னும் 2 நாள்ல பார்க்க போறோம் நம்ம. எனவே வடக்கு, தெற்கு, கிழக்கு, மேற்கு என்பதெல்லாம் போய் இனி ஏக இந்தியா, பரிபூரண பாரதம் என்பது மக்களால் அங்கீகரிக்கப்பட்டு விட்டது. அதற்கான முத்தாய்ப்பு ஆரம்பம் பிள்ளையார் சொல்லி போட்டது பாஜக, நரேந்திர மோடி. அது இப்போது கண்கூடாக தெரிய ஆரம்பித்திருக்கிறது. அதைத்தான் உங்களுடைய கேள்வியிலேயே நான் சொன்ன பதிலையும் சேர்த்து நீங்கள் சொன்னீர்கள்.
சார், நீங்க Samaniyar ஆண்டு விழால கடைசியா வந்து இந்த ஃபைனல் ஸ்பீச் கொடுக்கும்போது நீங்க சொன்னீங்க, எங்களுக்குன்னு ஒரு கால்குலேஷன்ஸ் இருக்கு, எங்களுக்குன்னு ஒரு நம்பர் இருக்கு, எங்களுக்குன்னு நாங்க சர்வே பண்ணிட்டோம் இந்த வாட்டி நாங்க அதாவது முதல் முதல்ல தனியா போறோம்னு சொல்றது உணர்த்தியது நீங்க தான். இந்த தேர்தலில் ஒரு பெரிய அலையன்ஸ் ஒன்று ஃபார்ம் பண்ண போறோம்னு சொல்றது நீங்க தான். மார்ச் 3ஆம் தேதி அன்னைக்கு ஒரு நம்பர் எனக்கு சொன்னீங்க, எங்களுக்குன்னு ஒரு கால்குலேஷன் இருக்கு அப்படின்னு ஒரு வார்த்தை சொன்னீங்களே, அந்த கால்குலேஷன் என்ன? அதாவது நீங்க என்ன எக்ஸ்பெக்ட் பண்றீங்க இந்த தேர்தல்ல, ரிசல்ட் என்ன வரும்னு நினைக்கிறீங்க சார்?
நான் வந்து அன்று சொன்னதே என்று திருப்பி சொல்கிறேன். ஆல் இந்தியாவில் நம்ம வந்து 350+. அதே மாதிரி தமிழ்நாட்டுல நான் பார்த்த இந்த உணர்வு பிழம்பு, இந்த அண்டர் கரண்ட் உண்மையாகுமானால் நிச்சயமாக 10+.
10+ seats.
இது ஒருவேளை 10+ பிஜேபிக்கு தமிழ்நாட்டில் அது அதனுடைய வேகத்தோடு இருக்குமானால் 67 ரிப்பீட் ஆகும், 20+ பிஜேபி வரும். இது கற்பனை அல்ல, நிஜம். இதை நாம் பார்க்க போகிறோம். ஆகவே இந்த அண்டர் கரண்டை நான் சுவாசித்தேன், நேசித்தேன், பார்த்தேன். அதை ரிசல்ட் வருகின்ற போது ரசிப்பேன்.
சார், இன்னொரு சாரார் வந்து நேற்று exit polls ல அந்த மேடையில பேசும்போது, ஜேர்னலிஸ்ட் அவங்க எல்லாம் பேசும்போது, அதிமுகவும் பாஜகவும் இணைந்து இந்த தேர்தலை சந்தித்திருந்தால் திமுக வந்து கம்ப்ளீட்டா வைண்ட் அப் ஆயிருக்கும், மினிமம் 30 தொகுதி அந்த கூட்டணி ஜெயிச்சிருக்கோம் அப்படின்ற ஒரு வார்த்தைய சொன்னாங்க. இதை நீங்க எப்படி பாக்குறீங்க? அது நடந்திருக்கும்னு நினைக்கிறீங்களா, இல்ல பாஜக பிரிந்து நின்றனாலதான் பாஜகவுக்கு இந்த வளர்ச்சின்னு நினைக்கிறீங்களா சார்?
அத்தைக்கு மீசை முளைத்தால் பெர்முட்டேஷன் காம்பினேஷன் போட்டு என்ன வேணாலும் எழுதலாம், யார் வேணாலும், நடந்து முடிஞ்சதுக்கு பின்னால. ஆனால் அண்ணாமலையினுடைய தலைமைக்கு வலு சேர்க்கின்ற வகையிலே அவர் தன்னுடைய ஒரு நல்ல ஒரு ஃபோர்காஸ்ட் இளைஞர் வந்து dynamic and very calculated risk and challenge எடுத்தார். அதிமுக ஸ்பெண்ட் ஃபோர்ஸ், இனிமேல் அதற்கு எதிர்காலம் கிடையாது, தலைமை கிடையாது.
அதிமுகவுக்கும் அண்ணாதிமுகவுக்கும் ஒரே ஒரு வித்தியாசம் தான். நான் ஏற்கனவே பல முறை சொல்லியிருக்கிறேன். ஆனாங்கிறது மட்டுமல்ல, திமுக வந்து கோவில்ல உண்டியலை வந்து அப்படியே நேர போய் தைரியமா உடைச்சு பணத்தை எடுத்துக்குவாங்க. அதிமுக ஒரு சூடம் காமிச்சு பணத்தை எடுப்பாங்க. அவ்வளவுதான் வித்தியாசம். அந்த அளவுல வேற மாறுபாடு இல்லாத ஒரு கட்சிகள் இவை. இவை தமிழகத்துக்கு மாறுபாடு வேண்டும், தேசிய இங்கே தழைக்க வேண்டும் என்பதற்காக தனியாக நிற்க வேண்டும் என்று அண்ணாமலை அவர்கள் முடிவெடுத்தார்கள். அவர்களோடு தொண்டர் குழாம் அத்தனையுமே ஆதரவு தெரிவித்தது. அப்படி ஆதரவு தெரிவித்து முடிவெடுத்ததனால் இன்றைக்கு நம்ம ரிசல்ட் என்ன வரப்போறது தெரியல, வந்ததுக்கு அப்புறம் பார்க்க போறோம். தமிழ்நாட்டில் வந்து 2026 ஆட்சியை பிடிப்போம், மாபெரும் வெற்றி பெறுவோம்னு மட்டும் நான் சொல்ல மாட்டேன், ஆட்சியை பிடிப்போம். Anti incumbency factor of DMK and no factor of ADMK and big factor of BJP. ஆட்சியை பிடிப்போம். அதுக்குள்ள நிறைய சாதனைகளை செய்வோம், இன்னும் தமிழகத்துக்கு நிறைய விஷயங்களை செய்து வருவோம். அதனால இந்த சூழ்நிலையில அதிமுகவோடு கூட்டணி சேர்ந்தா அது வருமா இது வருமா இப்படி ஆயிருக்குமா அப்படியா இருக்காங்க இந்த ஒரு கற்பனையான மறைந்து போன கரைந்து போன ரெஸ்பான்ஸ் அல்லது சிந்தனைக்கு நான் என்னை உட்படுத்திக் கொள்ள தயாராக இல்லை.
ஓகே சார், ராகுல் காந்தி இது மோடி நம்பர், இது மோடியோட நம்பர், மோடியோட இல்யூஷன் அப்படின்னு சொல்லி காலையில வந்து இந்த எக்ஸிட் போலுக்கு பிரஸ் மீட் கொடுத்திருக்காரு. அதை நீங்க எப்படி பாக்குறீங்க?
295 வந்து கார்கேயோட இல்யூஷன். 350க்கு மேல இருக்கக்கூடிய பிரஸினுடைய எக்ஸிட் போலினுடைய நம்பர் வந்து ராகுல் காந்திக்கு இல்யூஷன். பாவம், அவரை பற்றி பரிதாபப்படுவதை தவிர வேற ஒன்றும் இல்லை. அவர் ஜூன் மாதம் 5ஆம் தேதி ரிசல்ட் வந்ததுக்கு 4ஆம் தேதி நைட்டோ 5ஆம் தேதி நைட்டோ எங்க எந்த ஊருக்கு கிளம்பி போக போறாரு, எவ்வளவு நாள் இருக்க போறாருன்னு தெரியல. அங்கேயும் போய் அவர் அவ்வளோ சந்தோஷமா இருக்க முடியாது. இருந்தாலும் கூட இது மோடியினுடைய இல்யூஷன் இல்லை. மோடி எதுவுமே சொல்லலை. 400 பிளஸுக்காக நாங்கள் வேலை பார்த்தோம், மக்கள் அதே அளவுக்கு எங்களுக்கு ரிசல்ட் தர்றோம் அப்படின்னு சொல்லி அளித்த உறுதிமொழியாகத்தான் எக்ஸிட் போலை பார்க்கணும். அது இல்யூஷன் அல்ல, உண்மை.
ஓகே சார், இந்த நிகழ்ச்சியோட கடைசி கேள்வி. இரண்டு செக்டார் ஆஃப் வாக்குகள் வந்து இந்த தேர்தலில் வந்து எல்லா போல்ஸ்டர்ஸும் வந்து பிஜேபிக்கு ஆதரவாக சொல்லியிருக்காங்க. ஒன்னு லேடிஸ், இன்னொன்னு வந்து புதுசா ஓபன் பண்ணியிருக்கிற மைனாரிட்டி வாக்குகள். நிறைய ஊர்ல மைனாரிட்டி அவர்கள் பாஜக பக்கம் வந்திருக்காங்க அப்படின்றது இந்த போல்ஸ்டர் சொல்றது. அதே மாதிரி லேடிஸ் வந்து பூத்துக்குள்ள போனாலே பிஜேபிக்கு தான் குத்துறாங்க, தாமரைக்கு தான் குத்துறாங்க அப்படின்ற ஒரு விஷயத்தையுமே எல்லாருமே சொல்லியிருக்காங்க. இந்த இரண்டு விஷயத்தையும் எப்படி பாக்குறீங்க சார்?
சார், மைனாரிட்டியை பொறுத்த மட்டும் பிஜேபி வந்து மைனாரிட்டியை வந்து டார்கெட் பண்ணி வேலை பார்க்கல. நீங்க வந்து அரசாங்கத்தினுடைய செயல்பாடுகள் மைனாரிட்டிக்கு செஞ்ச வெப்சைட்டுக்குள்ள போய் பார்த்தீங்கன்னா கணக்கில் அடங்காது, எண்ணில் அடங்காது, சொல்லி மாளாது. ஆனா நாங்க வெளியவே சொல்லலை, வெறும் புக்கு மட்டும் போட்டு விட்டோம். அதை உணர்ந்தவர்கள், அனுபவித்தவர்கள் நம்மை பற்றி பேசுகிறார்கள், நம்மிடம் வருகிறார்கள். அந்த தலாக் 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 தான் சார் ஒரு மிகப்பெரிய அளவில் இந்த பெண்கள் மத்தியில பெரிய விஷயத்தை செய்திருக்கிறது. அதனால அதை உணர்ந்திருக்கிறார்கள் மக்கள். அது எவ்வளவு பெரிய ஒரு மனித ஃப்ரீடம், பெண்ணியத்துக்கு ஒரு ஃப்ரீடம் என்பது மட்டும் இல்லை, மனிதத்துக்கு மானிடத்துக்கே ஒரு ஃப்ரீடம். மனுஷனை வந்து இப்படி ஒரு 3 வார்த்தை சொன்னா முடிஞ்சு போயிடும்னு காலங்காலமாக ஏதோ ஒரு மூட நம்பிக்கை இருந்த ஒரு விஷயத்தை உடைச்சு தள்ளிய ஒரு ஆண்மை உள்ள தலைவனாக மோடி அவர்கள் பெண்களின் சார்பாக செய்திருக்கிறார். அதே அப்படி ரெஃப்ளெக்ட் ஆயிருக்கு மற்ற பெண்களுக்கு. அதே மாதிரி மற்ற பெண்களுக்காக நிறைய ஸ்கீம்ஸ் சொல்ல முடியாது, நிறைய சொல்லிட்டே போகலாம். நான் வந்து சாமானியனை வந்து ஒரு பிரச்சார மேடையாக்கி இப்பயே மணிக்கணக்காக 1 2 3 சொல்லிட்டு போகலாம். ஆனால் அதை உணர்ந்தவர்கள் இப்போது நமக்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள். அதை அனுபவித்த மைனாரிட்டி பெண்கள் நமக்கு ஓட்டு போட்டிருக்கிறார்கள். புதிய இளைஞர்கள் மைனாரிட்டியில நம்ம பக்கம் வர ஆரம்பிச்சிருக்கிறாங்க. எனவே ஒரு 40க்கு கீழே இருக்கக்கூடிய அத்தனை பேருமே பாஜகவை, மோடியை, தாமரையை நேசிக்கிறார்கள். காரணம், அதை சுவாசிக்கிறார்கள். காரணம், அது ஆக்சிஜனை அதிகமாக தருகிறது.
சார், ரொம்ப டீட்டெயில்டா பேசுனீங்க. I think June 4 வந்து நான் வந்து கோயம்புத்தூர்ல வந்து எப்படி கொண்டாடுறீங்க அப்படின்னு பார்க்கணும்னு ஆசைப்படுறேன். பொறுத்திருந்து பார்ப்போம் சார். உங்க நேரத்துக்கும் ரொம்ப ரொம்ப நன்றி. Thank you very much sir.
4ஆம் தேதி கோயம்புத்தூருக்கு வருங்க. எல்லாருமே சென்னையில் இருப்பாங்க. எங்க காரணத்தினால என்னுடைய தலைவன் அண்ணாமலையினுடைய கான்ஸ்டியூன்சில நான் இருந்து அந்த வெற்றியை பார்க்க வேண்டும் என்பதற்காக இங்கேயே இருக்கேன். அதனால் நீங்க வாங்க, உங்களை வரவேற்கிறேன். வெற்றியை சேர்ந்து கொண்டாடுவோம். நன்றி, வணக்கம்.